எம்கேபட்டி 360 நண்பர்களே, நாம் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொச்சியில் இருக்கக்கூடிய, கேரளா மாநிலம் கொச்சியில் இருக்கக்கூடிய எடப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல, அதாவது எர்ணாகுளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான ரோமன் கத்தோலிக்க தேவாலயத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தேவாலயத்தோடைய பேர் வந்து செயின்ட் ஜார்ஜ் தேவாலயம். இது கிட்டத்தட்ட கேரளாவிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய பழமையான தேவாலயமாகும். வாங்க இந்த தேவாலயம் கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கொச்சியில் வந்து லூலு மால் அப்படின்னு ஷாப்பிங் மால் இருக்குது. அந்த ஷாப்பிங் மால்லேருந்து ஒரு 500 மீட்டர் கிட்ட தொலைவில் தான் வந்து இந்த ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ, ஏர்போர்ட், அப்புறமா வந்து பஸ் டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ ஈஸியாக நம்ம வந்து அந்த சர்ச்சுக்கு போக முடியும். நானும் இந்த சர்ச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லூலு மால்லேருந்து இந்த சர்ச்சுக்கு வந்துட்டேன். லூலு மாலில் பார்த்ததும் நேராக அந்த சர்ச்சை தான் பார்க்க வந்தேன். இந்த சர்ச்சு ஏன்னா ஆசியாவிலேயே பெரிய ஒரு சர்ச்சாகவும் கேரளாவில் ஒரு முதன்மையான சர்ச்சாகவும் இந்த சர்ச் இருக்குது. ரோமன் கேத்தோலிக் சர்ச்சுகளில் வந்து புகழ்பெற்ற சர்ச்சாகவும் இந்த சர்ச் இருந்துக்கிட்டு இருக்குது. சரி போய் பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த சர்ச் உள்ளே போனேன். இந்த சர்ச் வந்து ரொம்ப பார்க்க ரொம்ப அமைதியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதோடைய கட்டிடக்கலையெல்லாம். சர்ச்சு உள்ளே என்ட்ரானதுமே பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான நிசப்தமான ஒரு சூழல் வந்து இருக்கிறத நம்ம உணர முடியும். பள்ளிவாசல், தேவாலயம், கோயில் இந்த மாதிரி எந்த ஒரு வழிபாட்டு தலமுமே வந்து அமைதியாகவும் நிசப்தமாகவும் இருக்கும். பார்க்க நம்ம உணர முடியும். வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு கிடையாது. இருந்தாலும் நான் கொஞ்சோண்டு வீடியோ எடுத்தேன். அப்புறமா வந்து அந்த ஃபாதர், அதாவது சர்ச்சில் இருக்கக்கூடிய ஃபாதர் வந்து அதை செர்மோன் ஆரம்பித்தார். அதையும் கொஞ்சம் அமைதியாக கேட்டுட்டு, மிகப்பெரிய ஃபேன் ஒன்று இருக்குது உள்ளே. அந்த ஃபேன், ஒரு ஃபேன் போட்டாலே போதும், ஃபுல்லாக காற்று வரும். அது வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் சுற்றுற மாதிரி இருக்கும், ஆனால் காற்று நல்லா வரும். இந்த சர்ச்சுடைய அந்த இன்டீரியர்லாம் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உண்மையாலுமே நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. சர்ச்சை வந்து உள்ளே போனால் எல்லாருமே வந்து அமைதியாக இங்கே உட்காந்துருந்து அவங்கவுங்களுடைய அந்த பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப அதாவது இந்த தேவாலயத்தில் உட்காந்துருந்த போது உள்ளே இருக்கக்கூடிய ஒரு நகர வாழ்க்கை, நகர வாழ்க்கையை மறந்து பிஸியாக இருக்கிறத மறந்து ஒரு அமைதியான சூழலை நாம் உணர முடியும். இந்த சர்ச்சுடைய மேல் பகுதி எல்லாத்துலேயும் வந்து பல ஓவியங்கள்லாம் இருந்துச்சு. மரப்பலகையிலே வந்து செஞ்சுருந்தாங்க. அதாவது அந்த இதெல்லாம் ரொம்ப அருமையாக வச்சுருந்தாங்க. அந்த சர்ச்சோடைய டூம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இயேசு கிறிஸ்துவோடைய அந்த பிறப்பு மற்றும் அந்த 7 ஏஞ்சல்ஸு வர்றது இந்த இதெல்லாம் வந்து அழகாக ஓவியமாக தத்ரூபமாக வரைஞ்சிருந்தாங்க. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்றும் கேரளாவில் இருக்கக்கூடிய பழமையான ஒரு சர்ச்சுகளில் ஒரு சர்ச்சு. இந்த சர்ச்சுக்கு நீங்கள் நிச்சயமாக கேரளா போனீங்கன்னா போய் ஒரு தடவை போய் பாருங்கள். இந்த சர்ச்சு வந்து கிபி 593 வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதா வந்து கருதப்படுது. இது வந்து முதலாம் கன்னிமேரிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சர்ச்சு. கேரளாவில் இருக்கக்கூடிய மிக பழமையான சர்ச்சுகளில் இது ஒரு முதன்மையான சர்ச்சாக இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.